நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஜயகாந்த் எனும் சகாப்தம். குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார். அத்தியாயம் 7. விஜயகாந்தை சந்திக்க அவர் தங்கியிருந்த அறைக்கு சென்றார் இயக்குனர் செந்தில்நாதன். அங்கு ராவுத்தரை ஓர் இயக்குநராக முன்னிறுத்தி கண்ணாடிக்கு முன்பாக நடித்து கொண்டிருந்தார் விஜயகாந்த். செந்தில்நாதனுக்குள் விஜய் மீண்டும் ஒப்பனை உலகில் உயிர் தழுவார் என்ற வலுவான நம்பிக்கை ஏற்பட்டது. மறுநாள் முதல் டேக்கிலேயே காட்சி ஓகேயாகி கரகோஷத்தில் முடிந்தது. சாட்சி திரைப்படம் மிக குறுகிய கால தயாரிப்பு. மிஞ்சி போனால் 3 வாரங்களில் படம் முடிந்து போனது. எஸ். ஏ. சந்திரசேகருக்கு சாட்சி படத்தை தவிர ஹிந்தி cinema வின் ஷூட்டிங்கும் மும்பையில் காத்திருந்தது. படத்தொகுப்பு உள்ளிட்ட மிச்ச வேலைகளை செந்தில்நாதனிடம் விட்டுவிட்டு அவர் மும்பைக்கு பறந்தார். எடிட்டிங் வேலைகள் நடப்பதை அறிந்து விஜயும் ராவுத்தரும் வாகினிக்கு விரைந்தனர். ஆர்வத்தோடு சாட்சி படம் எப்படி வந்திருக்கிறது என பார்க்க துடித்தனர். தோழமை வேறு தொழில் வேறு என சாட்சி படம் திரையிடுவதற்கு முன் காட்ட மறுத்தார் செந்தில்நாதன். டைரக்டர் ஊரில் இல்லை, அவர் சம்மதம் இல்லாமல் உங்களுக்கு காட்ட முடியாது என விளக்கினார். செப்டம்பர் 16, 1983 பாரதி ராஜாவின் மண்வாசனை படத்தோடு சாட்சி திரைப்படமும் வெளியானது. மண்வாசனை ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போதே அதன் பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆகி படத்துக்கு நல்லதொரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. சாட்சி படம் துவங்கப்பட்ட போது கே. பாக்யராஜ் ஒட்டுமொத்த தமிழ் cinema வையும் கைப்பற்றியிருந்தார். எங்கும் முருங்கைக்காய் என்பதே பேச்சு. முந்தானை முடிச்சு திரைப்படம் வரலாறு காணாத வெற்றி ஓட்டம். கே. பாக்யராஜ் என்னுடைய கலை உலக வாரிசு என எம்ஜிஆரை பேச வைத்தது. குற்றவாளி ஒருவனின் வாழ்க்கை கதை மலையூர் மம்பட்டியான் என்ற பெயரில் மற்றொரு பக்கம் வசூலில் முரசு கொட்டி கொண்டிருந்தது. பிரபு நடிப்பில் 3 மாறுபட்ட படங்கள். தேவி பாரடைஸில் AVM குமரனின் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, சபையரில் ராகங்கள் மாறுவதில்லை, சாந்தியில் மிருதங்க சக்கரவர்த்தி என சாட்சி படத்துக்கு முன்னும் பின்னுமாக களம் கண்டன. மிக கடுமையான வணிகப் போட்டிகளுக்கு மத்தியில் விஜயகாந்துக்கு வாழ்வா சாவா என்ற நிலை. சின்ன பட்ஜெட் cinema ஒன்று பெரிய பேனர் படங்களின் வசூலை முந்தி போட்ட முதலீட்டை எடுக்க முடியுமா? சாட்சி படம் வெற்றி பெற்றால் மட்டுமே ஒரு கலைஞனாக வெற்றி நடை போட முடியும். தன்னை நம்பி வரும் 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும். இல்லாவிட்டால் மதுரைக்கே திரும்பிவிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டார் விஜயகாந்த். முதலில் திருப்பதிக்கு டிக்கெட் எடுத்து மொத்த பாரத்தையும் ஏழுமலையான் மேல் போட்டு திரும்பினார். விஜயகாந்தின் படங்கள் பெரும்பாலும் மவுண்ட் ரோடு தியேட்டர்களில் 3 காட்சிகளாக ரிலீஸ் ஆகாது. அலங்கார், தேவி காம்ப்ளெக்ஸ் போன்ற அரங்குகளில் காலை காட்சி போடுவார். இல்லாவிட்டால் லிட்டில் ஆனந்த் போன்ற சிறிய திரையரங்குகளில் 4 காட்சிகளில் ரிலீஸ் செய்வார். சாட்சி படம் ரிலீஸ் அன்று சென்னை திரும்பியிருந்தார் எஸ்ஏசி. அவருடன் மனைவி சோபா, அசோசியேட் இயக்குனர் செந்தில்நாதன் எல்லாரும் முதல் காட்சியை காண அலங்கார் திரையரங்கில் அமர்ந்திருந்தனர். டைரக்டர் வந்திருப்பது தெரியாமல் விஜயும் ராவுத்தரும் அதே தியேட்டரில் இன்னொரு பக்கம் படம் பார்த்தனர். இடைவேளை அதற்குள்ளவா இன்டர்வல் என வியப்போடு வெளிவந்தனர் ரசிகர்கள். அவர்களது கண்ணுக்கெதிரே நாயகன் பளிச்சென்று தெரிந்தார். அப்புறம் என்ன, வீழ்ந்து விட்டார் என சகலரும் நினைத்த விஜயகாந்த் தமிழ் வண்ணத்திரையின் 3வது ஹீரோவாக விஸ்வரூபம் எடுத்து நின்றார். விஜயகாந்தை பட அதிபர்களும் விநியோகஸ்தர்களும் மொய்க்க ஆரம்பித்தனர்.
தமிழ் திரையுலகம் vijayakanth பக்கம் திரும்பினாலும் பிரபல நாயகிகள் அவரை நிராகரித்தனர். அதை பற்றியெல்லாம் vijayakanth வருந்தவில்லை. அச்சமயம் அவரது அன்புள்ள அப்பா அழகர்சாமி காலமானார். தன்னுடைய புது வாழ்வைக்கான தந்தை உயிரோடு இல்லையே என்ற கவலை vijayakanthஐ பாடாய்படுத்தியது. தன்னை தேடி வந்த வாய்ப்பையும் உதறி தள்ளும் நிலையில் இல்லை vijayakanth. தினமும் அவரை நம்பி வந்தவர்களின் எண்ணிக்கை பெருகியது. எல்லாருக்கும் வயிறார சோறு போட்டு காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணமே மேலோங்கியது. விஜிக்கு மார்க்கெட் கூடியதால் பெட்டிக்குள் முடங்கி கிடந்த அவரது முந்தைய படங்களும் திரைக்கு வந்தனர். பெரிய ஹீரோ ஆகிவிட்டதால் மோட்டார் சைக்கிளில் முன்பு போல் பறக்க முடியவில்லை. பழைய அம்பாசிடர் கார் ஒன்றை வாங்கி அதை ஓட்டவும் கற்றுக்கொண்டார் vijayakanth. SAC மற்றும் ராமநாராயணன் இருவருடனும் தொடர்ந்து பயணித்தார் vijayakanth. கோழி கூவுது படத்தில் நாயகியாக நடித்த விஜி, சசிகலா ஆகியோரை தொடர்ந்து நளினியும் vijayakanthுடன் ஜோடியாக நடிக்கத் துவங்கினார். நளினியுடன் டுயட் காட்சிகளில் ஆட vijayakanth ரொம்பவே கூச்சப்பட்டார். vijayakanthஐ உடன் பிறந்த சகோதரனாக நினைத்தார் நளினி. எப்போதும் அண்ணே அண்ணே விஜய் அண்ணே என வாய் ஓயாமல் அழைத்தார். AVM Kumaran தயாரித்த படம் வெள்ளைப்புறா ஒன்று. அதில் vijayakanth நடிக்க கங்கை அமரன் இயக்கினார். படத்தில் vijayakanth கம்யூனிஸ்ட் சின்னத்தை நினைவூட்டும் விதமாக சுத்தியல் அரிவாள் நட்சத்திர டாலர் அணிந்து தோன்றினார். தலைநகரில் நீண்ட நாட்கள் ஓடாவிட்டாலும் பட்டி தொட்டிகளில் நன்கு வசூலித்தது. தொடர்ந்து வெற்றி சித்திரங்களில் சக்கை போடு போட்டார் நடிகர் மோகன். மற்ற பெரிய ஹீரோக்கள் பொறாமைப்படும் அளவுக்கு மோகனின் வளர்ச்சி அபாரமாக காணப்பட்டது. தொடரும். இது வரைக்கும் நீங்கள் இதுக்கு முந்தைய எபிசோடை கேட்கலைன்னா தயவுசெய்து கேட்டுவாங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. Thank you.